இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிலேபி கடாய், முப்பத்தொம்போது இன்ச் ஜிலேபி கடாய்க்கான அடுப்பு. இது வந்து பாலக்காட்டில் ஒரு கஸ்டமர் ஆர்டர் போட்டிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளோயர் ஃபேனு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ள செராமிக் பிரிக்ஸு எல்லாமே வச்சுருக்கோம். பேக் சைடில் கேஸ்டைன் ட்ரே இது. இதில் தான் விறகு உட்காரும். அது ஃபுல்லாகவே கேஸ்டைனு. அப்புறம் கீழே சாம்பல் விழுகிற ட்ரே, இது வந்து இரும்பு ட்ரே. அவுட்ரு ஃபுல்லாகவே உங்களுக்கு செராமிக் பிரிக்ஸு உள்ளு இதெல்லாம் இருக்கிறதுனால சுத்தமாக சூடு வெளியே வராது. காலையிலேருந்து நைட்டு வரை எரிக்கிறீங்கனாலும் ஹீட்டு வெளியே வராது உங்களுக்கு. அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சைடு வந்து நீங்கள் டோர் கொடுத்துருக்கோம். இதை ஓப்பன் பண்ணி விட்டு நீங்கள் விறகு ஃபுல்லாக நீட்டாக விறகாகவே வச்சுக்கலாம். கீழே வந்து ப்ளோயர் ஃபேனு, இது வந்து நல்லா ஹை ஸ்பீடு ஃபேனு. இதில் வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ஸ்பீடை வந்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அந்த மாதிரி எது மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபி கடாய்க்கான அடுப்பு, முப்பத்தொம்போது இன்ச் ஜிலேபி கடாய். இதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு முறுக்கு, மிக்சரு, ஜிலேபி எது போடுறதுனால அந்த கடாயோட அகலத்தை அளந்து சொல்லிட்டீங்கன்னா அந்த அகலத்துக்காகவே அடுப்பு செஞ்சு கொடுப்போம். இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தீங்கனாலும் பார்சல் சர்வீஸில் டெலிவரி பண்ணிடலாம்.